கண்ணுக்கு தெரிகிற இந்த உடம்பை இயக்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிர். எப்படி ஒரு ஃபேன் வந்து எலக்ட்ரிக் சக்தி போகக்கூடிய அந்த பாதைக்கு பேரு நாடின்னு சொல்லுவோம். இந்த நாடிகள் நம்மளுடைய உடம்புல 72,000 நாடிகள் இதையே கண்டுபிடிச்சு இதையே கோவில்ல வடிவமைச்சிருக்காங்க. ஸோ எந்த அளவு நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப அறிவியல் பூர்வமா இருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட 12 நாடிகளும் 2 மணி நேரம் தன்னை பலப்படுத்திக்கும். அப்போ ஒரு நாள் 24 மணி நேரத்துல அத்தனை நாடிகளும் தன்னைத்தானே ரீசார்ஜ், நம்மளுடைய உடலை பலப்படுத்துறதோட நாடிகளையும் பலப்படுத்தி உயிரையும் பலப்படுத்தும். சோ இந்த முறையை நம்ம இங்க கத்துக்கணும். வணக்கம். நம்மளுடைய உடம்பு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மெஷின். இந்த மெஷினை இயக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய உயிர். கண்ணுக்கு தெரிகிற இந்த உடம்பை இயக்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிர். எப்படி ஒரு ஃபேன் வந்து எலக்ட்ரிசிட்டி மூலமா இயங்கிட்டு இருக்குதோ அந்த மாதிரி நம்மளுடைய உடம்பானது உயிர் மூலமா இயங்கிட்டு இருக்கு. எலக்ட்ரிசிட்டி போறதுக்கு ஒரு ஒயர் மூலமா போகுது. அதே மாதிரி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிராணசக்தி போகக்கூடிய அந்த பாதைக்கு பேரு நாடின்னு சொல்லுவோம். இந்த நாடிகள் நம்மளுடைய உடம்புல 72,000 நாடிகள் இருக்கிறதா நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதைய வந்து சிதம்பரம் கோவில்ல நம்ம மேற்கூரை பொற்தகடுகளால வடிவமைக்கப்பட்ட அந்த கூரையில வந்து 72,000 ஆணிகள் இருக்கும். அந்த ஆணிகள் 21,600 தங்க கம்பிகளால இணைக்கப்பட்டிருக்கு. சோ இது எதை குறிக்குது அப்படின்னம்னா நம்ம தினசரி எடுக்கக்கூடிய சுவாசம். ஒரு நாளைக்கு நம்ம 21,600 தடவை நம்ம சுவாசிக்கிறோம். ஒரு நிமிஷத்துல நம்ம 15 முறை சுவாசிக்கிறோம். ஒரு மணி நேரத்துக்கு 15 × 60 900 முறை இன்டூ 24 மணி நேரம் 21,600 முறை. ஸோ இதைய அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சு இதைய கோவில்ல வடிவமைச்சிருக்காங்க. ஸோ எந்த அளவு நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப அறிவியல் பூர்வமா இருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட ஞானம், நாலேஜ் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த நாடிகள் அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமானது. நாடி நரம்பு அப்படின்னு நம்ம பேசுவோம். நாடிகள் அப்படிங்கிறது ஒரு வெற்றிட பாதைகள். அதுல 12 நாடிகள் அப்படிங்கிறது ராஜ நாடிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 12 நாடிகளும் 2 மணி நேரம் தன்னை பலப்படுத்திக்கும். அப்போ ஒரு நாள் 24 மணி நேரத்துல அத்தனை நாடிகளும் தன்னைத்தானே ரீசார்ஜ் பண்ணிக்கும். ஸோ இந்த நாடிகள் தன்னை பலப்படுத்திக்கூடிய இந்த அமைப்பு, இதுக்கு தான் வந்து நம்ம circadian rhythm சொல்லிட்டு இன்னைக்கு மாடர்ன் டேர்ம்ல சொல்றோம். இதுவே நம்முடைய முன்னோர்கள் வந்து நாடி சக்கரம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது காலையில ஒரு சூரியன் உதயமாகிறதுக்கு, அதாவது 3 மணில இருந்து 5 மணி வரைக்கும் அந்த ஆக்சிஸ் டேர்ன் ஆகும். பூமியோடைய ஆக்சிஸ் வந்து டேர்ன் ஆகிற சமயம் 3 மணில இருந்து 5 மணி. அந்த நேரம் வந்து நம்மளுடைய நாள் துவங்கக்கூடிய நேரம், பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவோம். நுரையீரல் பலமாகக்கூடிய நேரம். அடுத்தது பெருங்குடல் பலமாகிற நேரம் 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் கழிவுகள் வெளியாகக்கூடிய நேரம். 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும் மண்ணீரல், நம்மளுடைய வயிறு நில பலமாகக்கூடிய நேரம். அந்த 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வயிறு பலமாகக்கூடிய நேரம். 9 மணில இருந்து 11 மணி வரைக்கும் மண்ணீரல் பலமாகக்கூடியது. 11 மணில இருந்து 1 மணி வரைக்கும் இதயம் பலமாகக்கூடியது. இந்த மாதிரி 12 உறுப்புகளும் தன்னைத்தானே பலப்படுத்திக்குது 2 மணி நேரம். ஸோ இந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணணும், இதைய சொல்லி கொடுக்கறதா இங்க நம்மளுடைய ஹாஸ்பிட்டல்ல நம்மளுடைய பிரதானமா நம்ம வச்சிருக்கோம். ஸோ நம்ம மருத்துவமனையில காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் இந்த நாடி சக்கரத்தை ஒட்டி இருக்கும். நாடி சக்கரத்துல காலையில 3 to 5 நுரையீரல் பலமாகிற நேரத்துல பிராணாமிர்தம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்கும். 5 to 7 பெருங்குடல் சுத்தம் பண்றது கிரியாஸ் பண்ணுவோம். 7 to 9 yogasana முடிச்சுட்டு உங்களுக்கு சாப்பாடு இருக்கும். 9 to 11 நம்ம மண்ணோட தொடர்புல இருப்போம், சன்பாத் எடுப்போம். 11 to 1 உங்களுடைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். 1 to 3 உங்களுடைய லஞ்ச், 3 to 5, 5 to 7 இந்த 4 ஹவர்ஸ் வந்து நீர் தன்னை பலப்படுத்திக்கிற நேரம். அந்த சமயத்துல நீர் சிகிச்சை இருக்கும். 5 to 7 வந்து பிராணாயாமம், சிறுநீரகம் பலமாகக்கூடிய நேரம். ஸோ ஈவினிங்ல வந்து ரெக்ரியேஷன், பெரிகார்டியம் பலப்படுத்தக்கூடிய நேரத்துல வந்து நம்ம உடம்பு சந்தோஷமா, மனசும் உடம்பும் சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம். அந்த சமயத்துல நம்ம கேம்ஸ் இருக்கும். இங்க நல்லா ஸ்ட்ரெஸ் அவுட் ஆகி பஸ்ட் ஆகக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு ரிக்ரியேஷன் டைம். அது முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம நைட்டு இரவு தூக்கம் வந்து முடிஞ்ச அளவு 9 to 9:30க்குள்ள சஜஸ்ட் பண்றோம். இந்த அமைப்பு நம்மளுடைய உடலை பலப்படுத்துறதோட நாடிகளையும் பலப்படுத்தி உயிரையும் பலப்படுத்தும். ஸோ இந்த முறையை நம்ம இங்க கத்துட்டு வீட்டுல போய் கடைபிடிச்சோம் அப்படின்னம்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய வாழ்வியல் மாற்றங்கள் மாறி இதுவே நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை விதமான கிரானிக் டிசீஸை ரிவர்ஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இதைய இங்க நம்ம டாக்டர் சொல்லி கொடுக்குறோம். இதைய கத்துட்டு இந்த ஒவ்வொரு நாடிகளையும் பலப்படுத்துறதுக்கான ஹாரரி பாயிண்ட்னு சொல்லி கொடுப்போம். அதையும் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னம்னா உறுதியா உங்களுடைய நோய்கள் இருந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். ஒரு நல்ல அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. இதை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படுறதை நீங்களே உணர முடியும். So all the best. Thank you.